அதுதான் நான் சொல்கிறேனே, அதாவது நேராக கூப்பிட்டு பார்க்கறதுனா தமிழ்நாடு மக்களுடைய தமிழர்களுடைய பண்பாடு கல்ச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துக்க நிகழ்வு ஒரு ஏற்பட்டுச்சுன்னா நம்ம உற்றார் உறவினர்கள் வீட்லேயோ இல்லை நண்பர்கள் வீட்லேயோ ஒரு துக்கம் நடந்துச்சுன்னா நம்ம தான் நேரடியாக போயிட்டு அந்த துக்கம் ஏற்பட்ட அந்த குடும்பத்தார்கிட்ட வந்து நம்ம துக்கத்தை வந்து பகிர்ந்துப்போம். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் வந்து அதாவது வீட்டை விட்டு வெளியே வராத ஒரு சடங்கு தமிழ்நாட்டில் நடக்கும். அதாவது சமைஞ்ச பொண்ணு தான் வீட்டு உள்ளேயே இருந்துட்டு நம்ம உறவினர்கள்லாம் வந்து வீட்டுல வந்து பார்ப்பாங்க. அது போல் இன்னைக்கு சமைஞ்ச பொண்ணு மாதிரி வீட்டில் இருந்துட்டு தன்னால் வந்து 41 உயிர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அங்கே மரணம் ஏற்பட்டிருக்கு பிரச்சாரத்தின் போது. அவங்கள வந்து நேரடியாக போய் பார்க்கறதுக்கு அவருக்கு மனசில் ஈரம் இல்லாமல் அவருக்கு அந்த பயத்தினால இன்னைக்கு அவங்க கரூர் மாவட்டத்திலேருந்து மழை காலத்தில் குழந்தை குட்டியோட பஸ்ஸை வச்சு இன்னைக்கு வந்து மகாபலிபுரம் ஒரு நட்சத்திர விடுதியில் வந்து வர வச்சு பார்த்துருக்கிறது வந்து அவருடைய இயலாமையை காமிக்குது. அவருக்கு இன்னமும் அரசியல் அறிவும் வரலை, அரசியல் புரிதலும் இல்லை, மனித நேயமும் கிடையாது. இந்த தொடர்ச்சியாக வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து இனிமேல் நடிகர்களே இன்னைக்கு அரசியலுக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி இன்னைக்கு அவரோட செயல்பாடு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிலவுது. அதனால
இல்லை மேடம், இப்போ 41 பேர் அவங்களும் வரணும், இவரும் கூப்பிட்டுருக்காரு, அவங்களுக்கும் வரதுக்கு விருப்பப்பட்டிருக்காங்க. இதில் வந்து இடைப்பட்ட காலத்தில் அவங்க ஏன் வந்தாங்க, இவர் ஏன் கூப்பிட்டாங்க, நம்ம எப்படி அதை வந்து ஒரு தீர்மானிக்க முடியும்? ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. இவர் ஆதரவு சொல்கிறோம், இவரால் என்னால் அங்கே போக முடியல, ஒரு சில இது இருக்குது, போலீஸில் பர்மிஷன் கேட்டிருக்காங்க, அதுவும் கிடைக்கலன்ற மாதிரி அவங்க தரப்புல இருந்து சொல்கிறாங்க. ஸோ அது இருக்கும்போது விஜய் அங்கே போகலன்னு சொல்கிறது நம்ம எப்படி குற்றம் சாட்ட முடியும் அவர் மேலே?
போலீஸில் பர்மிஷன் கேட்டு கிடைக்கல, அங்கே மண்டபம் கேட்டு கிடைக்கல அப்படின்றதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நாட்டு மக்கள் மத்தியில் வந்து அவங்கள வந்து நம்ப வைக்கணுன்றதான சொல்ல குற்றச்சாட்டு அது. அதாவது நீங்கள் வந்து சென்னை பெருநகரத்துக்குள்ளேயே நிறைய தலைவர்கள் சிலைக்கு, அண்ணல் அம்பேத்கர் சிலைகளுக்கு, காமராஜர் சிலைக்கெல்லாம் அவர் மாலை போட்டிருக்காரு. ஒரு ஸ்விட்டு காரில் தனியாக வந்து தனி ஒரு ஆளாக வந்து மாலை போட்டுலாம் உடனே போயிருக்காரு. அது போல் நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா க்ரௌடு கூடுதுன்னு தெரியும். அப்போ எதுக்கு நீங்கள் மண்டபத்தை புக் பண்ணுறீங்க? மண்டபம் புக் பண்ணால் க்ரௌடு வருமா வராதாங்க?
மேடம் அதுக்காக தான் ஒரு பாதுகாப்பு ஏற்றிருக்காரு. இவர் பாதுகாப்பு கொடுக்காத பட்சத்தில் தான் அவர் வந்து இங்கே வர வச்சிருக்காரு.
ஏங்க நம்ம மண்ணு இதில் உங்களால் தான் வந்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்களால் தான் ரசிகர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்களால் தான் டிவிக்கு தொண்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லையே தவிர உங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. உங்களுக்கு தான் ஒய் பிரிவு பாதுகாப்பு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்களே, உங்களுக்கு என்ன ஏங்க ஒரு ஒய் பிரிவு பாதுகாப்பு இருந்ததுன்னா
மேடம் அப்படி சொல்ல போனால் மேடம், அப்போ அப்படி நம்ம சொல்ல போனால் மேடம், அப்படி நம்ம சொல்ல போனால் நம்ம மெரினா பீச்சில் நடந்த ஏர் ஷோலையும் பொதுமக்கள் இறந்துருக்காங்க. இப்போ ஒரு கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா உணவு சரியில்லைன்னு சொல்லி இறந்துருக்காங்க.
அது வேறங்க தம்பி, இருங்க. ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு விஐபி ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்கிற இடத்துல நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸில் வெளியே தள்ளி நிற்க முடியும்னு நினைக்கிறீங்க? கிட்ட கூட நெருங்க முடியாது. அப்படி கிட்ட நீங்க நோக்கி நெருங்க போனாங்க என்ன பண்ணுவாங்க? சுட்டு தள்ளுவாங்களா, தள்ள மாட்டாங்களா?
அப்பனா இது வந்து பாதுகாப்பு கொடுத்த அதிகாரிகள் வந்து முறையான பாதுகாப்பு கொடுக்கலன்றீங்களா இது மூலியமா?
அவ்வளோ பாதுகாப்பு பலம் வாய்ந்த பாதுகாப்பு நடிகர் விஜய் அவர்களை வந்து பாஜக கட்சி ஒய் பிரிவு கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்காங்களா, இல்லை நடிகர் விஜய் அவர்களை வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்காங்களான்றது விஜய்க்கு தான் வெளிச்சம் அது.